காலத்துல பேட்டை தூக்கி நடக்கிறதே கஷ்டம்.
சிஸ்டர், என் மெசேஜ் வரலையா? ஆமா சிஸ்டர், உங்களுக்கு இந்த மெசேஜ் எனக்கு வரல. நீங்க மேல ஒண்ணு போட்டிருக்கீங்களா சிஸ்டர், அண்ணா என்ன ஸ்பெஷல் காட்டினாங்க காட்டினாங்களா ஏதோ போட்டிருக்கீங்க, அதுதான் எனக்கு புரியல. கமல் சார் வந்து ஐயோ ஐயோ அம்மாடியோ. ஏன் மகேந்திரா தாத்தா வராரு, கீழே விழ போறாரா? ஐயோ ஐயோ. Ice sister.
Hi குட்டி, என்ன பண்றீங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
பின்னாடி ட்ரெயின் போகுது. ஆமா ஆமா, குக்கர் உஷ் அப்படி போகுது, உஷ்ஷுன்னு போகுது.
கமல் சார் வாங்க.
ஹாய் தேவர் மயன்.
டெய்லி வாங்க சார் நீங்க.
தாத்தா படம் அப்பதான் 10 வாட்டி வருமா? ம்.
ம். நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன்.
ஐசு சிஸ்டர்.
கமல் சார்.
யோ முருகேஷா, அது குக்கர்யா. இப்போது நான் கல்லி 2 ஷூட்டிங்ல இருக்கேன். யாரு? கமல்.
கல்கிமா?
கல்லி, கல்கி இல்ல அது கல்லி.
ஓஹோ.
கில்லி ஆப்போசிட் கல்லி சொல்றாங்க.
ஓஹோ, கமல் சார் அப்படியா? நல்லா இல்லையா?
ஓ, கல்கியை தான் கல்லின்னு போட்டாராம். ஐசு சிஸ்டர், ரொம்ப யோசிக்காதீங்க, போடுங்க திருப்பி கமெண்ட. கமல் சார், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, சசி கேக்குறாரு.
என்னையும் கூட சேர்த்துக்கோங்க சசிகுமார்.
கல்கி பல்லியா என்னடாடி படம் பெரியது.
பல்லியா? சசிகுமார்.
சசிகுமார் வேற லெவல்யா, போயா நீ வேற லெவல்யா. Ice sister.
எது கமல் தாக்கப்பட்டாராவா?
பிரபாஸ் உங்களை கேட்டார் நலமா என்று. அப்படியா சொல்றீங்க?
மகி குட்டி வாங்க, ஒரு டான்ஸ், ஒரு சான்ஸா ஒரு டான்ஸ்.
கமல் சார், நான் ரஜினி முருகன், வாங்க.
ஆமா, சிவகார்த்திகேயன், கமல், சசிகுமார் எல்லாம் நம்ம லைவ்ல தான் இருக்காங்க.
ஆமா, லைனா ஒரு நேம் வச்சுக்கோங்க. ரஜினி, கமல், விஜயகாந்த், ஆர்யா, சூர்யா எல்லாம் வைங்க.
சிவகார்த்திகேயன் கூட இருக்காரு டாடி. அண்ணன் சிவகார்த்திகேயன் இருக்காக, மாப்பிள்ளை மொக்கச்சாமி இருக்காக, மற்றும் நம் உறவினர்கள்லாம் இருக்காக.
டீம்ல ஒரு மெம்பர் ஆகிட்டீங்கன்னா லைனா இருக்கும்ல நேம் பார்க்கறதுக்கு. அப்பா, இந்த ஒட்டுமொத்த திரையுலகமே இங்க திரண்டு இருக்குதுடா அப்பான்னு நினைப்பாங்க.
அடா டேய், இன்னுமாடா இந்த ஊர் நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு.
என்ன நான் சொல்றது சொல்லுங்க. கார்த்திகை அப்படியா?
சிவகார்த்திகேயன் அவரு. எங்கள் வீட்டில் எல்லோரும் நாளும் கார்த்திகை. ம்.
பாடாத பாடாத, வாயில போட்டுக்கோ.
யார் வாயிலே போடணும்பா?
ம்ஹும்.
நீங்க தஞ்சாவூர் எப்போ வருவீங்க? ஹாய் அக்கா, ஹாய். கூட பகவான் கோ பச்சே ஏன் இப்படி ஆனது?